ஆடி மாதத்தில் என்றைக்கும் வேப்ப மரத்தை, வேப்பலை, கூழ் எல்லாம் கொண்டாடுறோம்.
ஆமா.
கூழ் ஏன் ஊற்றுறோம் அப்படின்னா, உத்தராயணம் தட்சாயணம் மாறக்கூடிய காலகட்டங்களில் ஒரு மனிதனுடைய உடலில் அந்த வெப்பநிலை மாறும்.
ம்.
வின்டரில் ஒரு மாதிரி இருக்கும். இந்த ஆடி மாதத்திலே அனைவருமே உங்களுடைய குலதெய்வமோ இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ போய் வணங்குவது மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்களும் வீட்டில் கூழ் ஊற்றுறவங்க தயவு செய்து இந்த வருஷம் என் பையனுக்கு கல்யாணமே ஆகலை, அந்த மனக்குறையோடெல்லாம் கூழ் ஊற்றாதீங்க. நடந்துருச்சுன்னு நீங்கள் நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ என்னவே செயலாகும். அதேமாரி ஒரு வீட்டில் ஒரு வருடத்தில் 2 கூழ் ஊற்றக்கூடாது.
ஓகே.
இப்போ நீங்கள் ஆடி மாதம் கூழ் ஊற்றிட்டீங்க. சில பேர்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி சாமி கும்பிடுவாங்க, அப்பயும் ஒரு கூழ் ஊற்றுவாங்க.
கூழ் ஊத்துவாங்க. அம்மா.
அந்த மாதிரி ஊற்றக்கூடாது.
ம்.
அதேமாதிரி பூர்வீகத்தை விட்டு வந்தவர்கள் யாராக இருந்தாலும் ஊர் திருவிழாவுக்கு போய் கூழ் ஊத்துறதுல கலந்துக்கலன்னா அவங்களுக்கு பூர்வீகம் நிச்சயமாக பாதிக்கப்படும். பூர்வீகத்தால் கிடைக்கக்கூடிய பலன் அனுகூலங்கள் கிடைக்காது.
ஓகே.
அவர்கள் ஜாதகத்திலே சிம்மம் எந்த வீடாக வருதோ அந்த வீடு கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்கும்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்பவுமே ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு சிறப்பான விசேஷங்கள் இருக்கு. ஆனா ஒரு மாதமே விசேஷமான மாதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடி மாதம் தான். ஆடி மாதம்னு சொன்னாலே கூழ் ஊத்துறதுல ஆரம்பிச்சு அம்மன் கோயிலுக்கு நம்ம செய்யக்கூடிய நேர்த்தி கடன்கள் வரைக்கும் குலதெய்வ பூஜைகள் அப்படின்னு சொல்லிட்டு களை கட்டுங்க. அப்படியே பக்தியோட திளைக்கக்கூடிய ஒரு மாதம்னா அது ஆடி மாதம்னே சொல்லலாம். இந்த ஆடி மாதத்திற்கான சிறப்பான பலன்கள் இருக்கா அப்படிங்கிறத இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் PMK Sampath Subramani அவர்கள். வாங்க சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், ஒவ்வொரு மாதத்துக்குமே சிறப்பு இருக்கு. ஆடினாலே ஃபுல்லாவே சிறப்பு தான். ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே போகலாம், அடுக்கிட்டே போகலாம். ஒரு நாள் கூட மிஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன் நான். ஞாயிற்றுக்கிழமைக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். அப்படிப்பட்ட ஆடி மாதத்திற்கான பொதுவான சிறப்பான பலன்கள் என்ன?
ஆடி, ஆடினா என்ன? ஆடி என்பது ஒரு பெண்ணுடைய பெயர்.
ஆடி. ம்.
அதாவது சிவபெருமானை ஒருதலை பட்சமாக காதல் செய்து சிவபெருமானை அடையின நினைத்து சிவனுடைய மனைவி போலேயே உருவம் எடுத்து சிவனை நெருங்கி, சிவன் கிட்ட நெருங்கி அதை சிவன் கண்டுபிடிச்சிடுறாரு. ஏதோ சம்திங் ராங்காச்சே, கிட்ட நெருங்கிட்டாங்க சிவன் கிட்ட, சிவனை கண்டுபிடிச்சாரு அப்படின்னு பார்க்கும்போது தான் அடடா இது நம்ம மனைவி இல்லை, தப்பு பண்ணிட்டோம், இந்த தவறை செய்த நீ கசப்பான மரமாய் பூமியிலே அவதரிப்பாய் சாபம்.
ம். ம். ஓகே.
இந்த பாவ விமோசனத்தை வந்து கேட்குறார், இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே, என்னை யாரும் தீண்ட முடியாத அளவுக்கு மரமாக எனக்கு, நீ என்னை தவறான முறையிலே வந்து தீண்டியதால் உன்னை யாருமே வாழ்க்கையில தீண்டக்கூடாதுன்னு கசப்பான மரமாக அவதரிச்சிட்டேன்.
ம்.
பண்ண தப்பை உணர்ந்து அந்த ஆடி என்ற பெண் வந்து பாவ விமோசனம் கேட்குறா சிவபெருமான் கிட்ட. அப்பொழுது சிவபெருமான் சொல்றார், சரி விடு, பண்ண தப்பா உணர்ந்துட்டல, உன் பெயரிலே ஒரு மாதம் உருவாக்கப்படும், தோன்றும், உன் பெயரிலே ஒரு மாதம் தோன்றும், அந்த மாதம் முழுவா உன்னை தான் கொண்டாடுவாங்க போன்ட்டு.
ம்.
அதனால தான் ஆடி மாதத்தில் இன்றைக்கும் வேப்ப மரத்தை வேப்பலை கூழ் எல்லாம் கொண்டாடுறோம்.
ஆமா.
கூழ் ஏன் ஊற்றுறோம் அப்படின்னா, உத்தராயணம் தட்சாயணம் மாறக்கூடிய காலகட்டங்களில் ஒரு மனிதனுடைய உடலில் அந்த வெப்பநிலை மாறும்.
ம்.
வின்டரில் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ அந்த குளிர்காலம் வெயில் காலத்தில் ஒரு மனிதனுடைய உடல் நிலைகள் மாறும்பொழுது உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய அம்மை நோயை குறைக்கக்கூடிய சக்தி கெவுருக்கு உண்டு.
ம்.
எல்லாமே அறிவியல் தான், ஆன்மீகம் அறிவியல் வேறு கிடையாது. இப்போ நிறைய பேர் டிபேட்லாம் பேசுகிறாங்க, சாமிக்கு கும்பிட்றீங்க, வேல் குத்துறீங்க, அது கொஞ்சம் மேலே ஏற்றி குத்துக்கிங்க, நெருப்பு வந்து கம்பியில் போட்டு மாரிங்க, இதெல்லாம் ஒரு முட்டாள்தனமான பேச்சாக நம்ம பார்ப்போம்.
ஆமா. ம்.
தெய்வம் என்பது நீங்கள் அது வந்து நம்புறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்.
அது வந்து நம்புறவங்களுக்கு சரி. இவ்வளோ டெக்னாலஜி பேசுகிறவங்க உங்களோட டெக்னாலஜி வச்சு சுனாமியை கண்ட்ரோல் பண்ணுங்கள், வர்தா புயலை கண்ட்ரோல் பண்ணுங்கள், எரிமலை வெடிச்சா கண்ட்ரோல் பண்ணுங்கள், ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டை வந்து நடக்காத அளவுக்கு டெக்னாலஜியில் இது பண்ணுங்கள்.
ம்.
எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்து ஏர் இந்தியா போய் இப்போ அகமதாபாத்தில் ஆக்சிடெண்ட் ஆச்சுல்ல, எல்லாத்துக்கும் மேலே ஒரு சக்தி இயங்குதில்ல, அந்த சக்தியை தான் நாங்கள் இறைவன்.
ம்.
அதுதான் இறைவன். எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இரு, உனக்கு மேலே ஒரு சக்தி இயங்கும்.
ம்.
நீ தான் தான் பெரிய ஆளுன்னு நினைக்கும் போது நீ விழுந்துருவ கீழே.
ஓகே.
அப்போது தான் தான் பெரிய ஆளுன்னு நினச்சி இந்த ஆடி என்ற பெண்ணு சாமாத்திரியமாக யோசிச்சு, ஒன்றும் இல்லை, என் நண்பர் ஒருத்தர்
ம்.
என்ன பண்ணியிருக்காரு, செருப்பு பக்கத்து பக்கத்தில் விட்டு அடிக்கடி ஏற்றுறாங்கன்ட்டு
ஒரு செருப்பு ஒரு இடத்துல, இன்னொரு செருப்பு இன்னொரு இடத்துல.
ஆஹா திருவொற்றியூருக்கு போயிருக்காரு வெள்ளிக்கிழமை.
ஓகே. ம்.
ஒரு செருப்பு ஒரு இடத்துல விட்டு இன்னொரு செருப்பு இன்னொரு இடத்துல விட்டு போயிருக்காரு. நடந்த உண்மை இது சொல்லும்போது, ஏன்னா அதி புத்திசாலித்தனமாக யோசிக்கும் போது நம்ம எப்படி ஏமாந்து போகிறோம் பாருங்க.
ம்.
கரெக்டாக அந்த செருப்பு ஏற்ற பண்ணியிருக்காரு ஒருத்தர், விடும்போது பார்த்துருக்காரு. இவர் சாதாரணமாக விட்டு போயிருந்தா நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம்.
ஒரு செருப்பு விட்டுட்டு இன்னொரு செருப்பு எடுத்து விடும்போதே தெரியுது, பார்த்தா அது நல்ல காஸ்ட்லியான செருப்புன்னு. வெளியே வந்து பார்க்குறாரு, செருப்பு காணும்.
ம்.
அப்போது இந்த இறைவன் என்ன சொல்கிறாரு, நீ ரொம்ப ஓவராக திங்க் பண்ணாத, ஓவர் புத்திசாலி நீ நினச்சிக்காத. இதுவே அந்த செருப்பு வரும்போது அவர் கையை கிடச்சிருந்தா அவர் என்ன நினச்சிருப்பாரு, நம்ம தான்டா புத்திசாலி, நம்ம ஒரு போகிற ரூட்டு என்றைக்குமே கிளியராக இருக்கும் அப்படின்னு.
நான் புத்திசாலி.
அப்போது இறைவன் என்ன சொல்கிறான், தம்பி அந்த ஆணவம் உனக்கு வரக்கூடாது, உனக்கு மேலே நான் இருக்கேன் அப்படின்ட்டு இறைவன் அங்கே ஒரு செக் வைக்கிறான்.
ம்.
அப்போ தான் எடுக்கக்கூடிய முடிவு தான் எப்போதுமே சிறந்த முடிவு. தான் தான் சிறந்தவன், தான் தான் டானு டாப்புன்னு நினைக்கிறவங்களாம் ஒரு செகண்ட் ஆணவம் தலைக்கேறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஆடிக்கு நடந்த விஷயம் பாருங்க,
ம்.
எவ்வளோ பெரிய இந்த பிரபஞ்சத்தை ஆளுகின்ற எம்பெருமானுக்கு தெரியாதா நீ யாருன்னு? அவர்கிட்ட போய் நீ வேலையை காட்ட போனே, மாட்டிக்கினல்ல.
ம்.
அப்போ அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் சாப விமோச்சனம் கொடுக்குறாரு. போ, ஆடி என்ற பேரே ஒரு மாதமாக தோன்றி அந்த மாதம் உன்னை வணங்குவார்கள். இதுதான் ஆடி மாசத்துடைய தாத்பரியம், இஷ்டி.
தாற்பயம். ம். ஓகே. ம்.
அதான் நம்ம விஷயம். ஆடி மாதத்திலே சூரியன் சந்திரன் வீட்டில் இருக்கார். சந்திரன்னா அம்மா, சூரியன் அப்பா.
ம்.
மற்ற மாதங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வேற வேறு வீட்டில் இருப்பார்.
ம்.
அப்பா வேலைக்காக வெளியூர் சுத்த போனார், இப்போ தான் மனைவி கிட்ட வந்து சேர்ந்துக்கிறார்.
ம்.
அப்படி கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
ஓகே.
சூரியனை தந்தை, சந்திரன்னா அம்மா.
ஆமா.
அம்மாவும் அப்பாவும் ஒன்றா இருந்தாங்கன்னா குழந்தை சந்தோஷமாக இருப்பான். அங்கே தான் குரு உச்சமாக வர்றார்.
ஓகே.
ஒரு குடும்பமே அங்கே ஒன்று சேரக்கூடிய இடம் கடகத்தில்.
எல்லா கடகத்துல. ஓகே.
அதனால தான் கடகம் காட புருஷனுக்கு 4வது இடம்.
ம்.
4னா வீடு. சூரியன்னா தந்தை, சந்திரன்னா தாயி, குழந்தைனா குரு. குரு உச்சம். அம்மா அப்பா ஒன்றா இருந்தாங்க, குழந்தை சந்தோஷமாக இருக்கலாம்.
ம்.
அந்த மாதம் கொண்டாடக்கூடிய மாதம். குடும்பம் குடும்பமாக கோயிலுக்கு போவாங்க. நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்க,
ஆமா. ஆடி மாசம் யாரும் தனியா போக மாட்டாங்களே.
குடும்பமாக செட்டாக போவோம்.
பெரிய ஃபேமிலியா போவாங்க. வேன்லாம் எடுத்துக்கிட்டு போவாங்க.
பெரிய பாளையத்தில் போனீங்கன்னா ஓப்பனில் கழனி இருக்குல்ல, அங்கே ஒரு ஷீட் அடிச்சுட்டு வச்சுட்டு அது ஒரு 2000 ரூமுன்னு சொல்லுவோம். ரூம்லாம் கிடையாது, தகர ஷீட்டு.
ம். ம்.
அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும்.
ஓகே.
ஞாயிற்றுக்கிழமை கும்பம் சொல்லிட்டு போட்டு வீட்டில் ஒரே கல கல கலன்னு நான்வெஜ் எடுத்து செஞ்சுட்டு அன்றைக்கி நைட்டு சொந்தக்காரங்களாம் ட்ரிங்க் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு அப்படியே யூஎஸில் வாடுறவங்க கூட அவ்வளோ சந்தோஷமாக இருக்க மாட்டான். நம்ம ஆள் இருப்பான் அந்த ஆடி மாதம்.
ஆமா.
இந்த ஆடி மாதத்திலே அனைவருமே உங்களுடைய குலதெய்வமோ இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ போய் வணங்குவது மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஆடி மாசத்துல.
அதுவும் சென்னையில் பாருங்கள், திருவேற்காடு, மயிலாப்பூர் முண்டகன்னியம்மன் கோயில்,
ம். ம்.
உங்களுக்கு பெரியபாளையம், இதெல்லாம் கூட்டம், அவ்வளோ கூட்டம். முதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம் பயங்கர கூட்டத்தை நாம் காண முடியும்.
மூணாவது வாரம். ஆமா.
இதெல்லாம் நீங்களும் வீட்டில் கூழ் ஊற்றுறவங்க தயவு செய்து இந்த வருஷம் என் பையனுக்கு கல்யாணமே ஆகலை, அந்த மனக்குறையெல்லாம் கூழ் ஊற்றாதீங்க.
ம்.
நடந்துருச்சுன்னு நினைங்க, நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ என்னவே செயலாகும்
அதுவும் இந்த ஆடி மாசத்துல நினைக்கிறது நினைச்ச மாதிரி நடக்கும்.
நிச்சயமாக. அப்படி நீங்கள் நினைக்கிறது நடக்கும். நீ சரணாகதியாக அடைஞ்சணும்.
ம். ம்.
அதேமாரி ஒரு வீட்டில் ஒரு வருடத்தில் 2 கூழ் ஊற்றக்கூடாது.
ஓகே.
இப்போ நீங்கள் ஆடி மாதம் கூழ் ஊற்றிட்டீங்க. சில பேர்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி சாமி கும்பிடுவாங்க, அப்பயும் ஒரு கூழ் ஊற்றுவாங்க.
கூழ் ஊத்துவாங்க. அம்மா.
அந்த மாதிரி ஊற்றக்கூடாது.
ம். ம்.
வருடத்தில் ஒரு முறை தான் செய்ய வேண்டும்.
ஓகே,
2 செய்யக்கூடாது. ஒரே மனையில் 2 பேர் திருமணம் பண்ணாங்கன்னா ஒருத்தவங்க காலி ஆகிடும், ஒருத்தவங்க நல்லா இருப்பான்.
நல்லா இருக்கும். ஆமா.
ஒரே டைமில் 2 பேர் வீடு பால் காய்ச்சினா ஒருத்தனை தூக்கிட்டோம், ஒருத்தனை காலி பண்ணிட்டோம்.
ம்
எப்படியுமே ஒரே நேரத்தில் 2 வேலைகள் செய்யக்கூடாது, ஒரே வருடத்தில் 2 வேலைகள் செய்யக்கூடாது. அதெல்லாம் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். சில கணக்குகள்லாம் இருக்குது.
ம்
அதே மாதிரி கூழ் ஊற்றுவதும் வருடத்துக்கு 2 முறை செய்யக்கூடாது. வருடத்தில் ஒன்று தான், ஒன்று தான், ஒன்று தான், அதான் செய்யணும்.
ஒரே ஒரு தடவை.
அதே மாதிரி பூர்வீகத்தை விட்டு வந்தவர்கள் யாராக இருந்தாலும் ஊர் திருவிழாவுக்கு போய் கூழ் ஊத்துறதுல கலந்துக்கலன்னா அவங்களுக்கு பூர்வீகம் நிச்சயமாக பாதிக்கப்படும். பூர்வீகத்தால் கிடைக்கக்கூடிய பலன் அனுகூலங்கள் கிடைக்காது. அவர்கள் ஜாதகத்திலே சிம்மம் எந்த வீடாக வருதோ அந்த வீடு கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்கும்.
ஓகே. ம்
நிறைய பேர் பூர்வீகத்துலேருந்து வந்துடுவாங்க. ஊரில் இடம் இருக்கும், வீடு இருக்கும், சொந்தக்காரங்களாம் இருப்பாங்க. ஆனால் இவங்க திருவிழாக்கெல்லாம் போக மாட்டாங்க, இங்கே லீவு கிடைக்கல, வேலை இருக்குன்னு.
ஆமா,
அதெல்லாம் ஒரு பாதிப்பை கொடுக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை எப்பெல்லாம் செய்ய தவறுகிறீங்களோ அப்பெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் உண்டு.
கட்டாயமா. இப்ப ஆடி மாசம் அப்படின்னும் போது கூழ் ஊத்துறதுக்கு ஊர்ல இருந்து ஒரு அழைப்பு வருதுன்னா முதல்ல ஓடிடணும்.
அழைப்பு வந்தால் ஓடிடணும். அழைப்பு வருதுன்னா அந்த அம்பாள் உங்களுக்கு யார் மூலியமா அழைப்பு கொடுக்குறா, ஓடி கிளம்பி ஓடி நிற்கவே கூடாது, ஓடிடணும். இதெல்லாம் இறைவன் சொல்லுகின்ற ஒரு விஷயம், நம்ம சொல்லலை.
ம்
இதெல்லாம் இறை குறிப்புகள். நீங்கள் அதை எடுத்து ஃபாலோ பண்ணுறவங்க நல்லா இருப்பீங்க. எனக்கே நாங்கள் சென்னைக்கு வந்து 2007 சென்னைக்கு வரோம் ஊர்லேருந்து.
ம்
இப்போ 2025 கிட்டத்தட்ட ஊரில் இருக்கும்போது எங்கள் அப்பா ஒரு கோவிலில் கூழ் ஊற்றுவார் ஒரு இடத்துல.
ம்
எனக்கு கருத்து தெரிஞ்ச பிறகு என்னடா இது இத்தனை வருஷமாக பேக் ஆயிடுச்சே, மறுபடியும் இந்த கூழ் ஊற்றுறதுக்காகவே நம்ம ஃபேமிலியாக போகணும்னு சொல்லிட்டு இப்போ நான் அதை செஞ்சிட்ருக்கேன்.
ம்
எல்லாரையும் கூப்பிட்டு போயிட்டு அந்த இடத்துல அந்த பாரம்பரியமான விஷயத்தை நாம் செய்ய தவறக்கூடாது.
ம்
அது செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை.
ஸோ நமக்கு நன்மை நடக்கணும்னா அது நம்ம பூர்வீகத்துல இருந்தே ஆரம்பிக்கணும்.
ஆரம்பிக்கணும். பூர்வீகத்திலேருந்தே அந்த நன்மை நம்மளுக்கு ஆரம்பிக்கணும்.
அதை பெறுறதுக்கான முழுமையான ஒரு மாதம் ஆடி மாதம்.
ஆடி மாதம்.
யாராவது ஊர் விட்டு ஊர் வந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்க கண்ணில் பட்டுனா நீங்க தான் இருக்கிறதுலே லக்கியான பர்சன் அப்படின்னு சொல்லணும். ஸோ ஆடி மாசத்துக்கு கூழ் ஊத்துறதுக்கு மறக்காம ஊருக்கு போயிடுங்க. நீங்க செய்யணும்னு கூட அவசியம் இல்லை, உங்க சொந்தக்காரங்க செய்யறாங்களா போங்க, கலந்துக்கோங்க. அதனுடைய பலன்கள் உங்களுக்கு கட்டாயமா இருக்கு. அண்ட் இதே ஊர்ல தான்ப்பா இருக்கிறேன், நான்லாம் சென்னை வாசிப்பா, எனக்கு ஊரே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காம அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லது நடக்குங்கிறத ரொம்பவே அழகா நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. நேயர்கள் சார்பாக ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள் எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.